குழந்தைகளின் ஆபாச படங்களை தனிப்பட்ட முறையில் பார்ப்பதும் குற்றம்தான் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது குற்றமல்ல என்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வழங்கிய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. குழந்தைகளின் ஆபாச படத்தை பார்த்ததாக தம்மீது தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கோரி சென்னையைச் சேர்ந்த இளைஞர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் குழந்தைகளின் ஆபாச வீடியோவை பதிவிறக்கம் செய்து தனிப்பட்ட முறையில் பார்ப்பது குற்றமில்லை என்றும் மற்றவர்களுக்கு அனுப்பினால் மட்டுமே குற்றம் என தெரிவித்து வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டார். இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் குழந்தைகள் நல அமைப்பு வழக்கு தொடர்ந்தது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் பாட்வாலா அடங்கிய அமர்வு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதில் மிகப்பெரிய தவறு செய்ததாக கூறி அதை ரத்து செய்து உத்தரவிட்டது. போக்சோ சட்டத்தின்படி சிறார்கள் சார்ந்த ஆபாச படங்களை செல்போனில் வைத்திருந்தாலே குற்றம்தான் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. மேலும் குழந்தைகள் ஆபாச படம் என்பதற்கு பதிலாக குழந்தைகள் பாலியல் மற்றும் மோசடிகள் சுரண்டல் தடுப்பு சட்டம் கொண்டுவர வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.